ஹலோ, கிட்ஸுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி மினி உத்தாப்பத்தை நம்ம ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்னு கணக்கே தெரியாமல் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மினி உத்தாப்பத்தை வெங்காயம் போட்டு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். Welcome to Hemas Chettinad Kitchen. Mini onion உத்தப்பத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு வெங்காயம் ஒரு 7லேருந்து 8 எடுத்திருக்கேங்க. அதோட எண்ணெய், பச்சை மிளகா, தோசை மாவுங்க. ஃபஸ்ட்டாக ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் வந்து கட்டரில் போட்டு நல்லா நைஸாக சாப் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. எவ்வளோ நைஸாக நறுக்கிறோமோ அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டக்குன்னு வெந்துருங்க. இதோடவே நான் பச்சை மிளகாவே நல்லா நறுக்கிக்க போகிறேங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எல்லா வெங்காயம் வந்து அப்படியே பச்சை வெங்காயத்தை அப்படியே தூவி கொடுத்துருவாங்க. அது செரிக்க வந்து ரொம்பவே லேட் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் வேகாமையே இருக்கும் வெங்காயம் எல்லாம். அதுக்காக நம்ம ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு இதில் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம நல்லா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மினி ஊத்தாப்ப கல்லை அடுப்பில் வச்சு கல் காஞ்சதுமே நம்ம தோசை மாவை வந்து ஊத்தாப்பத்து கல்லில் ஊற்றி இதில் நல்லா மலசாரல் போல் வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்க. அப்போ தான் வந்து uttapam வந்து நல்லா உள்ளெல்லாம் வேகும். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாவாகவே இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த உடனே நம்ம வந்து பரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப வெங்காயம் வந்து தனியாக உதிர்ந்து வராதுங்க, மாவோடவே ஒட்டி நல்லா இருக்கும். தோசையை நம்ம சாப்பிட்றப்ப கரெக்டாக தோசையும் வெங்காயமும் ஒன்றாவே கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் uttapam நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் வெங்காயம் uttapam வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு ட்ரை பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஹேமாஸ் செட்டிநாடு கிச்சனோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.